இன்று தளபதி விஜயோட பிறந்தநாள், ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள். இப்போ இந்த பிறந்தநாளை முன்னிட்டு நேற்று இரவு சரியாக பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட் வரும்னு சொன்னாங்க. சொல்லி வச்ச மாதிரியே ஒரு கிளிம்ஸ் வீடியோ விட்டுட்டாங்க. அந்த கிளிம்ஸ் வீடியோ ஒரு கலவர பூமி மாதிரி தான் இருக்குது அந்த ஏரியா. அதில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் ரொம்ப ஸ்டைலாக, கெத்தாக, மாசாக ஒரு போலீஸ் அதிகாரியாக அந்த கிளிம்ஸ் வீடியோவில் வராரு. ஸோ அவருடைய கெட்டப் பார்த்தீங்கன்னா ஒரு முறுக்கு மீசை, லைட்டான ஒரு தாடி வச்சுக்கிட்டு மெர்சலில் வர்ற நம்ம தளபதியோட அந்த தளபதிங்கிற கேரக்டர் வரும் பார்த்தீங்களா ஃப்ளாஷ்பேக்கில், அதை ஞாபகப்படுத்த மாதிரி தான் அந்த கெட்டப் இருக்குது. அதே சமயத்தில் இதுதான் படம் முழுக்க கெட்டப்பான்னு கேட்டால் இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம உத அடித்து சொல்லலாம். ஏன்னா இந்த போலீஸ் கெட்டப் அப்படிங்கிறத வந்து ஃப்ளாஷ்பேக் அப்படிங்கிறது கிளியராகவே தெரியுது. நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், இது வந்து தெலுங்குல நம்ம பாலையா பாலகிருஷ்ணன் நடித்த பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக்கு. அந்த ரீமேக்கை அப்படியே வாங்கி நம்ம ஹெச் வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீன் பை சீன் அவர் ஒரு ரைட்டப் எழுதிக்காரு. அங்கே வந்து இப்போ கிரிஞ்சுன்னு சொல்லப்படுற பல சீன்களை வந்து ஹெச் வினோத் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டைலில் மாற்றி எழுதியிருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பிங்க்கு நமக்கு தெரியும், அமிதாப் பச்சன் நடித்த படம். அதை வந்து அஜித்துக்கு வந்து நேர்கொண்ட பார்வை அப்படின்னு பண்ணும்போது அது அப்படியே பண்ணல, சில சில மாற்றங்கள் பண்ணியிருந்தாரு. குறிப்பாக அஜித்துக்காகவே ரெண்டு ஃபைட் சீன்ஸை வந்து கதையின் தன்மை கெடாதவாறு நம்ம ஹெச் வினோத் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட அப்படிதான் வந்து இந்த ஜனநாயகன் படத்தில் என்னதான் ரீமேக்காக இருந்தாலும் கூட அவர் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொண்டாடுற மாதிரியான ரைட்டப் பண்ணிக்கிறான். ஸோ நம்ம சொன்ன மாதிரி பகவந்த் கேசரில் வந்து அவர் வந்து ஆர்மிலேருந்து வருவார்னா இங்கே வந்து ஃப்ளாஷ்பேக்கில் போலீஸாக வராரு நம்ம தளபதி விஜய் அவர்கள். ஸோ படத்தோட லைவான கேரக்டரில் அவருடைய கெட்டப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. எது எப்படியோ ஒரு போலீஸாக நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடித்த படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த படம் சொல்லவே தேவையில்லை, ஜனநாயகன் ஹெச் வினோத் படம் போலீஸ் கேரக்டர் அப்படிங்கும்போது வேற லெவல் ஃப்ளாஷ்பேக்காக இருக்குங்கிறதுல துளி மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்கள் இந்த கிளிம்ஸ் வீடியோ பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த கிளிம்ஸ் வீடியோ எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.